You, sir. மாணவர்களுக்கான
உயிரினும் மேலான தமிழ் தாயை வணங்கி அவையோர் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் நம் 79வது சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த வேளையில் நான் பேசவிருக்கும் தலைப்பு நான் விரும்பும் சுதந்திர இந்தியா. சுதந்திரம் என்பது வெறும் அடிமைத்தனத்திலிருந்து பெரும் விடுதலையே அல்ல, நம் கனவுகளை நம்மால் கட்டிக்கொள்ளும் உரிமையும் கூட. நான் விரும்பும் இந்தியா அது ஒற்றுமையும் சகோதரத்துவமும் நிறைந்த நாடாக இருக்க வேண்டும். அங்கு எல்லோருக்கும் கல்வியும் வேலை வாய்ப்பும் கிடைக்க வேண்டும். மனிதர்களுக்கு மதம், இனம், மொழி, ஜாதி பேதமின்றி சமமாக நடந்து கொள்வது ஒரு இயல்பாக இருக்க வேண்டும். நான் விரும்பும் சுதந்திர இந்தியாவில் பெண்கள் இரவு நேரத்தில் தனியாக பயணிக்க பயப்படக்கூடாது. மூத்தவர்கள் எங்கும் மதிக்கப்பட வேண்டும். பசுமை சூழல் காப்பாற்றப்பட்டு எதிர்காலம் பாதுகாக்கப்பட வேண்டும். இதையொட்டி ஒரு சிறிய கதையை சொல்ல விரும்புகிறேன். ஒரு கிராமத்தில் வாழ்ந்த சாமி என்பவர் தினமும் தன் மகனிடம் ஒரு கனவை பகிர்ந்து கொண்டார். ஒரு நாள் வரும், நம் நாட்டில் உள்ள ஒவ்வொருவரும் நன்றாக படிப்பார்கள், வேலை செய்வார்கள், அவர்களது சுய நம்பிக்கையால் வாழ்வார்கள் என்று. அந்த குழந்தையின் பெயர் ராஜ். அந்த வார்த்தைகளை மனதில் கற்பனை செய்தான். பள்ளிக்கு சென்றான். விரைந்து வளர்ந்து ஒரு ஆசிரியராக ஆனார். இன்று ராஜ் அந்த கிராமத்தில் பல நூற்றுக்கணக்கான மாணவர்களுக்கு கல்வி கற்பிக்கிறார். சாமியின் கனவு சற்று தாமதமானாலும் நனவாகியுள்ளது. இந்த கதையை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சுதந்திரம் என்னும் சூரியன் ஒளிர, சுதந்திரம் என்னும் சூரியன் ஒளிர, நம்பிக்கையின் விதைகள் முளைக்கட்டும். கல்வி ஒளி வானாக விரிய எட்டாத கனவுகள் நனவாகட்டும். பசியின்றி பசுமை நாட்டும் விவசாயியின் முகம் சிரிக்கட்டும். பெண்கள் பயமின்றி நடக்க குடிகள் மகிழ்வுடன் வாழட்டும். ஊழல் என்ற இருள் ஒளியாய் போக, ஒற்றுமை என்ற ஒளி மனதில் ஒலிக்க, இளைஞர் எழுச்சி நம்மை தூக்க, புதிய பாரதம் பொலிவோடு எழட்டும். சாதி மதம் எல்லாம் கடந்த மனிதம் பேசும் பாரதம் அரட்டும். கனவுக்குள் அல்ல உண்மையாய் என் இந்தியா உயரட்டும். அந்த இந்தியாவை உருவாக்குவதற்கு நாமே காரணமாக இருக்க வேண்டும். நாம் மாற்றத்தை எதிர்பார்க்க வேண்டியதில்லை, நாம் தான் அதை மாற்றமாக வேண்டும். சாமியின் மகன் ராஜ் போல நாமும் நம் பங்கை கொடுக்க வேண்டும். வரலாறு படைத்தவர்களை பற்றி படித்து பேசி திரிந்தது போதும். இனி வரும் காலங்களில் நாம் வரலாறு படைப்பவர்களாக திகழ்வோம் என்று உறுதி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த்.
If you are happy and you